சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகளோட செயல்பாடு ஒரு மிக கவலைக்கிடமான இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ 20 லட்சம் டன் அளவுக்கான நெல்மணிகள் வந்து மழையில் நனைஞ்சு வீணாக போயிருக்கு. நாமக்கல் கிட்னி திருட்டு விவகாரமாகட்டும் சரி, டிஜிபி நியமனம் விவகாரமாகட்டும் சரி, கரூர் விபத்தாகட்டும் சரி, இந்த மாதிரி பல விவகாரங்கள் வந்து இருக்குது. ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து சரியாக செயல்படலை, ஆளும் அரசுக்கு ஒரு நல்ல ஒரு அழுத்தத்தை கொடுக்கலன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எதிர்கட்சி சரியாக செயல்படணும்னு சொல்கிறதெல்லாம் ஒத்துக்கொள்ளவே மாட்டேங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து நெற்பயிர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்ற விஷயத்தை பொது வழிக்கு கொண்டு வந்ததே எதிர்கட்சியை சேர்ந்த மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாங்க. அவர் தான் ஆய்வு மேற்கொள்கிறாரு. திருவாரூர் மாவட்டங்களையும் மற்ற மாவட்டங்களையும் தஞ்சாவூர் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களும் ஆய்வு மேற்கொள்கிறப்ப தான் இந்த மாதிரி நெற்பயிர்கள்லாம் நெல்லெல்லாம் வந்து முளைச்சிருச்சு அப்படின்றத முன்னோட்டமும் பண்ணுறாரு. குறிப்பிட்ட டைம் கூட நெல்லை கொள்முதல் இந்த அரசு பண்ணலை அப்படின்றத நேரடியாக குற்றம் சாட்டுறாரு. இன்றைக்கு வந்து தமிழக விவசாய சங்கத்தினுடைய தலைவர் PR Pandian ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, அது பாருங்கள். இந்த தமிழ்நாடு வாலிப நுகர்வோர் கழகத்தை சேர்ந்த முக்கியமான 5 அதிகாரிகளை இந்த நெற்கொள் கொள்முதல் பண்ணுறதுக்கு சரியாக ஒத்துழைக்கலைன்னு சொல்லிட்டு வேறு வேறு மாவட்டங்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணதனுடைய விளைவு தான் இது லேட்டானது காரணம்னு இன்னைக்கு காலைல ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
அதிகாரிகளே இல்லாமல்.
அதிகாரிகளே இல்லை, டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஒத்துழைக்கல. ஏன் ஒத்துழைக்கல? 40 ரூபா கமிஷன் வாங்குறதுக்கு அவங்களுக்கு ஒத்துக்கிறாங்களா என்னன்னு தெரில. எப்படி கரூரில் 10 ரூபா கமிஷன் வாங்கி கரூர் கம்பெனி ஆரம்பித்து இன்றைக்கி நான் 4.5 வருடத்துக்குள்ள 24,000 கோடி நேரடியாக திமுக அரசாங்கமும் மறைமுகமாகவும் சம்பாதிக்குதோ, அதேமாதிரி விவசாயிகளிடம் நெல்லை விளைவித்த விவசாயிகளிடம் 40 ரூபா வாய் கூசாமல் கேட்டு அந்த 40 ரூபா தரம் மறுத்த விவசாயிகளுடைய டோக்கனை பின்னாடி வாங்கிக்கிறோம், யார் தராங்களோ அவங்கள முன்னாடி கொண்டு வருது.
Taste Daily. Taste the Daily.